குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை நாம் காண்போம். இந்த பதிவில் இந்த வருஷம், அதாவது 2024 அக்டோபர் 10ஆம் தேதி குரு வக்ரமாகிறாரு. அடுத்த வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 115 நாள் வக்ரமாக இருக்க போகிறாரு. இந்த 115 நாட்களுக்கும் என்ன மாதிரியான வக்ர பலன்கள் எப்படியெல்லாம் உங்களுக்கு அமைய போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்மளுடைய வீடியோ பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். குரு மீனராசி லக்னக்காரங்களுக்கு அவர் தான் ராசிநாதன், லக்னாதிபதியாக வர்றாரு. சரிங்களா? அதனால் அவர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகம். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம் வக்ரமாகும்போது வாழ்க்கையிலேயே முக்கியமான மாற்றங்கள் நிறைய நடக்கும். அதுக்காக நம்ம ப்ரிப்பேர்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு ராசிநாதன் மற்றும் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றாரு. ராசிநாதன் அப்படின்னும் போது உங்களுடைய ஆரோக்கியம், செயல்திறன், சிந்தனை சக்தி, தைரியம், தன்னம்பிக்கை, நோய் எதிர்ப்பு தன்மை, தலைப்பகுதி, கண்கள், இதெல்லாமே வந்து லக்னம். சரிங்களா? 10ஆம் வீடு அப்படின்னும் போது, ஏன்னா அவருக்கு 2 வீடு இல்லை குருவுக்கு, மீனம் ஒன்று, தனுசு ஒன்று. ஸோ உங்களுக்கு மீனத்துக்கு அதிபதியாக வர்றதுனால அவர் லக்னாதிபதி, தனுசுக்கும் அதிபதியாக வர்றாரு. அப்போ அவர் வந்து 10ஆம் வீட்டு அதிபதியாகவும் வர்றாரு. அப்போ அந்த வீட்டோடைய ஒர்க்கும் அவர் கையில் தானே இருக்குது. அந்த வீடு என்னத்தை குறிக்குது? தொழில், வேலை. 3 வேளை சாப்பாடு எதை வச்சு சாப்பிட்றீங்க, அது வட்டி கூட்டு சாப்பிட்றீங்களா, வட்டி கூடுற விஷயம். வேலைக்கு போய் சாப்பிட்றீங்களா, வேலைக்கு போகிறது. சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, சொந்தமாக. அது எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜீவனம் எதன் மூலமாக நடக்கிறதோ அதை 10ஆம் இடம் குறிக்கும். சரிங்களா? அதனால அதை கர்ம ஜீவனஸ்தானம்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அப்படிப்பட்ட 10ஆம் வீட்டிற்கு இந்த குருவினுடைய அவருடைய சொந்த வீடுன்றதுனால அவர் வக்கரமாகும் போது அதிகமாக மாற்றங்களை நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த 1ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் தான் பார்க்கணும். ஏன்னா இந்த 2 வீடு தான் மாற்றங்கள் இருக்கும், நிறைய நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதை விட முக்கியம், மீனராசி லக்னக்காரங்களுக்கு அவங்க அவங்க ஜாதகத்தில் குரு எப்படி இருக்காருன்ற நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். சார் என்கிட்ட ஜாதகமே இல்லை சார், ஜாதகம் பிடிஎஃப்ல எடுத்துக்கோங்க. கீழே பாருங்கள், கமெண்ட்ஸில் நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்பேன் பாருங்கள். உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவத்தில் வாங்கிக்கலாம் ஜாதகம். ஸோ உங்கள் ஜாதகம் ஆல்ரெடி இருக்குதுன்னா கையில் எடுத்துக்கோங்க. ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும், அதில் லக்னம் ராசின்றது கட்டம் இருக்கும். லக்னமோ அல்லது ராசியோ மீனமாக இருந்தால் உங்களுக்கு சூட் ஆகும். லக்ன ராசி ரெண்டுமே மீனம் சார், எனக்கு அதிர்ச்சி ஆச்சரியம் அப்படின்னா 90% இப்போ நான் சொல்கிறது ஒத்து போகும். ஸோ அதை முதல்ல செக் பண்ணிக்கங்க ஜாதகத்தை வச்சு. ஜாதகத்தை கையில் வச்சுட்டு இந்த பதிவு பார்க்குறது நல்லது. சரி, 1 மற்றும் 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு 3ஆம் இடமான ரிஷபத்தில் வக்கரமடைகிறார். ஆக்சுவலி 3ஆம் வீடுன்றது குருவுக்கு நல்ல இடம் கிடையாது, அவ்வளோ ஒரு பெரிய பாசிட்டிவான இடம் கிடையாது. ஏன்னா குரு பகவான் கேந்திர கோணங்களில் நல்லா வேலை செய்வார். சரிங்களா? கேந்திரங்களை விட கோணங்களில் வேலை செய்வார். ஏன்னா அவர் ஆன்மீக கிரகம். புரியுதுங்களா? சரி, அப்படிப்பட்ட குரு ஒரு உபஜயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். 3ஆம் இடம்ன்றது உபஜயஸ்தானம்.
அப்போ அந்த உபஜயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுன்றது வந்துட்டு அவ்வளோ ஒரு பெரிய சூப்பர் பாசிட்டிவ்லாம் சொல்ல முடியாது. யாருக்கு? மீனராசி லக்னக்காரங்களுக்கு. எப்போ இருந்து? ஏப்ரல்லேருந்து இப்போ அக்டோபர் வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி தான் போகும். இடையில இந்த சனி வக்கரமாச்சு, அது கொஞ்சம் பாசிட்டிவ் கொடுத்துருக்கும். எப்போ? ஜூலை ஆகஸ்ட், அந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த டைமில், அந்த ஜூன் ஜூலை வரைக்குமே கொஞ்சம் கடுமை தான். இதில் தொழிலில், குடும்பத்தில் மனக்குழப்பம், மன கஷ்டம், மனவேதனை, எங்கேயாவது போயிடலாமான்னு மண்டே பிச்சுக்கிறது, என்னடா இது அப்படின்றது, எதுக்கு வாழ்கிறோம்னு தெரியாமல் வாழ்கிறது, எதிர்காலம் எங்கடா இருக்குன்னு ஒரு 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 கிளியர் பிக்சரே இல்லாமல் அப்படியே போகிறது, இதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இந்த ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பரில் இந்த சனி வக்கரமாகி கொஞ்சம் கையில் பண வரவு, தொழிலில் கொஞ்சம் சின்ன சின்ன பாசிட்டிவ் இதெல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்படிப்பட்ட சூழல் இந்த குரு வக்ர நிலை அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஏற்படுகிறது. காரணம், மூன்றாம் இடத்தில் குரு வக்ரம் அடையும் போது உங்களுடைய பேச்சு சாதுரியம் அதிகரிக்கும். ஏன்னா குரு மூணாம் இடத்துல வக்ரம் அடையிறதுனால பேச்சினால் கவரும் தன்மை அதிகரிக்கும். கான்டாக்ட் பில்ட் ஆகும், சூப்பர் கான்டாக்ட்ஸ், பெரிய பெரிய கான்டாக்ட்ஸ் பில்ட் ஆகும். பிஸ்னஸ், இந்த கான்டாக்ட் மூலமாக வேலை, பிஸ்னஸ், பொருளாதார வாய்ப்புகள் ஏற்படும். மார்க்கெட்டிங், சேல்ஸ், கமிஷன், புரோக்கரிங் இந்த மாதிரி துறைகளில் இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான காலம்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களை பார்ப்பீங்க, மாற்றம், பாசிட்டிவான மாற்றங்கள். நிறைய பேர்த்துக்கு தொழில் முன்னேற்றம், வேலை மாற்றம், வேலையில் முன்னேற்றம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், அல்லது வேறு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஒரு துறை மாற்றம் அல்லது மேலதிகாரி மாற்றம், அதனால் ஒரு நல்ல விஷயம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நன்மை நடக்கும். ஒன்றுமே இல்லைனாலும் ரொம்ப நாளாக தொழிலில் வர வேண்டிய ஒரு பாக்கி வசூலாகும், அந்த மாதிரியாவது ஏதாவது நல்ல விஷயம் நடக்கும். பல பேருக்கு புது தொழில் வாய்ப்புகள், புதுசாக ஒருத்தவங்க கூட சேர்ந்து வேலை பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படக்கூடிய காலம். ஸோ மீனத்துக்கு கொஞ்சம் ரொம்ப பயப்பட வேண்டிய சூழ்நிலைங்க. நல்லது இருக்குங்க, நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. யாரால? இந்த குருவால். சமுதாயத்தில் கெட்டு போயிருந்த பேர் அல்லது ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்காக உங்களை சங்கடப்படுத்திய சொந்த பந்தங்கள், அண்டை அயலார்கள், முக்கியமான நெருங்கிய கூட்டுக்கள், அதாவது நண்பரோட நண்பர், ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, தூரத்து இந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ உங்களை பார்த்து உயர்வாக பேசக்கூடிய தன்மை சூழல் ஏற்படும். குடும்பத்தில் யாராவது வயசான பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஒரு 85 வயசுக்கு மேலே ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்காங்கன்னா அவங்க அது காலமாகக்கூடிய ஒரு தன்மை சில மீனராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். ஆனால் இது எல்லாருக்கும் ஏற்படணும்னு அவசியம் இல்லை. உடனே நீங்கள் போய் எங்கள் வீட்டில் யார் வயசான பார்ட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஐயோ நீங்கள் போக போகிறேன்ற லெவலுக்கு டென்ஷன் ஆயிடாதீங்க, அவங்களுக்கும் பிபி ஏற்றி விட்றாதீங்க, அப்படிலாம் கிடையாது. அவங்க ஜாதகத்தில் ஆயுள் முடியணும் ஃபஸ்ட்டு. உங்கள் ஜாதகத்தில் இந்த டைமில் கர்ம திசை நடக்கணும் ரெண்டாவது. மூணாவது தான் இந்த கோச்சாரத்தில் இப்போ நான் சொன்ன விஷயம். அப்போ முதல்ல ரெண்டு விஷயமும் டேலி ஆச்சுன்னா தான் இந்த மூணாவது விஷயம் சேர்ந்து கிளிக் ஆகி அந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கு. அது எல்லாருக்கும் தான் நடந்துடாது, அவங்கவுங்க ஜாதக அமைப்பின்படி பெக்யூலராக தான் நடக்கும். இது வந்து நான் ஒரு அப்படி இருந்தால் பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனம், அவ்வளோதான். அவர்களுக்கான காலம் வரக்கூடிய தன்மை தான் இது டைம். குருவானவர் தன்னுடைய பார்வையை 3 இடங்கள்ல செலுத்துறாரு. என்னென்ன இடங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல் உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 7ஆம் வீட்டுக்கு பார்வை. 7ஆம் வீட்டுக்கு குரு பார்வை வர்றதுனால என்ன ஆகுது தெரியுமா? கணவன் அல்லது மனைவியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிரச்சனையே இல்லாமல் எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குதுன்னா பிரச்சனை வரும். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏதாவது எதிர்பாராத ஒரு மாற்றம், டக்குன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர், திடீர் மாற்றம், ஸ்மூத்தாக இருக்கிற உறவுகளில் ஆல்ரெடி பஞ்சாயத்தாக தான் போயிட்டு இருக்குதுங்க அப்படின்னா பஞ்சாயத்து தீரும். அல்லது அட்லீஸ்ட் சரி நீ உன் வேலையை பாரு நான் என் வேலையை பார்க்குறேன் அடிச்சுக்க வேணாம் அப்படின்ற அளவுக்காவது ஒரு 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 சாலிட் பேஸ் உருவாகும். இதுதான் இப்போ இந்த ஒரு அடிப்படையில் குருவினுடைய வக்கர பார்வை 7ஆம் வீட்டுக்கு ஆகிறதுனால கூட்டுத் தொழில் அடிப்படையில் இருக்கக்கூடிய மீனராசி லக்னக்காரங்க யாரெல்லாம் கூட்டுத் தொழில் செய்கிறீங்களோ அந்த கூட்டுத் தொழிலில் இப்போ வந்து ஏதாவது ஒரு மாற்றம், ஒரு சங்கடம், ஒரு இதை மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கூட்டணியில் இருப்பவர்கள் அதிக கவனம். அரசியல் கூட்டணியாக இருந்தாலும் ஒத்து போகும். நீங்கள் அரசியல் தலைவராக இருந்து நீங்கள் ஒரு கூட்டணி அமையறதுக்கு காரணமாக இருந்து அது நீங்கள் மீனராசியாக இருந்து இப்போ உங்களுக்கு இந்த டைம் நடந்தால் கூட்டணியில் உங்கள் பேரை சொல்லி ஏதாவது பஞ்சாயத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்டிங் துறை கொஞ்சம் சமுதாயத்தில் ஒரு என் ஃபேஸ் 10 பேருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தொழில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃபேஸ் வேல்யூன்றது டக்குன்னு மக்கள்கிட்ட ரீச் ஆகும். அல்லது ஆல்ரெடி பயங்கர பாசிட்டிவாக போயிட்டு இருக்குன்னா இப்போ ஏதாவது நெகட்டிவ் வதந்திகள் பரவாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் பாக்யஸ்தானத்திற்கு குருவின் பார்வை, இஷ்ட தெய்வங்களினுடைய அனுகூலம் யாருக்கெல்லாம் கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு இருந்தீங்களோ திடீர்னு கிடைச்சிடும். இப்போ டக்குன்னு ஒரு நல்ல ஆற்றல், ஒரு தியானம், ஒரு குரு உபதேசம், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் திடீர்னு அமையும், ரொம்ப காலமாக கிடைக்காம இருக்கிறது. அப்பாவினுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குதுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை ஆல்ரெடி அப்பாவை பிரிஞ்சிருக்கேன்னா இப்போ போய் பேசி பேட்சப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா கூட பிரிவு, மனசு சரியில்லை, மனஸ்தாபங்கள் அப்படின்னா. லாப ஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை வர்றதுனால ஒரு இடமோ ஒரு வீடோ ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒன்று ஒரு இது வாங்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள் இப்போ செய்யலாம். பொருள் வாங்குறதுக்கு பொருள் சேர்க்கை ஏற்படும். ஒரு நகை வாங்குறது கூட இப்போ நீங்கள் வாங்கலாம், சரிங்களா? சரி, இதுதான் வந்து உங்களுக்கு சுருக்கமாக அந்த குருவினுடைய இருப்பு, பார்வை மற்றும் தன்னுடைய ஸ்தானத்தை வந்து சொல்லக்கூடிய பலன்கள். இப்போ இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுனா தான் எனக்கு தெரியும். கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன். ஒத்து போனாலும் எழுதலாம், ஒத்து போகலைனாலும் எழுதலாம். பதில் சொல்ல எங்களுக்கு வந்து கடமை இருக்குது. எனக்கு நடக்கலை சார்னு கூட நீங்கள் எழுதலாம், நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலை அப்படி கூட எழுதலாம். ஆனால் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் சற்று நியாயமானதாக இருந்தால் கண்டிப்பாக சந்தோஷமாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை கொடுக்குறோம். அதே மாதிரி நட்சத்திரத்தை மட்டும் சொல்லிட்டு சார் எனக்கு இந்த நட்சத்திரம் எனக்கு கல்யாணம் ஆகிடுமா, எனக்கு ரொம்ப வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கு கிடைக்குமா, இப்படிலாம் கேட்காதீங்க. ஏன்னா அது ஜாதகம் மொத்தமும் அலசி பார்த்தா தான் தெரியும். அப்படி அலசினாலே ஒரு 80-85% தான் சொல்ல முடியும். அதனால் வெறும் நட்சத்திரத்தை மட்டும் கொடுத்துட்டு எனக்கு இதாகுமா அதாகுமான்னு கேட்டிங்கன்னா பதில் சொல்ல முடியாது. உங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியாமல் தான் போகும். நான் மேக்ஸிமம் என்னோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணுறதுக்கு ஒர்த்தே இல்லாத ஏதாவது ஒரு நிலைமைனா மட்டும்தான் பண்ண மாட்டேன். என்ன சொல்கிறதுனே தெரியாது, அந்த லெவலில் இருக்கும். சரிங்களா? ஸோ போடுங்க, நியாயமாக இருக்கிற பட்சத்தில் நான் சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை எனக்கு அது தெரியணும் இது தெரியணும்னா நீங்கள் கமெண்ட்ஸ் கீழே எழுதுறதை விட்டுட்டு மேலே என்னோடய நம்பர் இருக்குது பாருங்கள், ஸ்க்ரோலிங்கில் 8248னு ஒரு நம்பர் இருக்கும், 76 நம்பர் இருக்கும், ரெண்டுமே என்னோட தான். நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? அதில் வந்துட்டு வாட்ஸ்அப் மூலமாகவும் கேட்கலாம், இல்லை ஃபோன் பண்ணியும் கேட்கலாம். உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்து ஜாதகம் பார்த்து பலன் சொல்லலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், அப்பாயின்மெண்ட்லாம் தேவையில்லை, சும்மா சின்னதாக ஏதாவது சந்தேகம்னா அதையும் நான் சொல்கிறேன். அது கேஸ் டு கேஸ் அதை பொறுத்து. சரிங்களா? சரி, இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.